அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு அல் குர்ஆனும் அறிவியலும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல் குர்ஆன் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபி அவர்களுக்கு அருளப்பட்டது. இது இஸ்லாமியர்களின் புனித நூலாகும். இதை 23 ஆண்டுகளில் Muhammad நபி அவர்களிடத்தில் அருளப்பட்டது. இது ஒரு அரபு மொழியாகும். இக்குர்ஆனானது இஸ்லாமிய உலகில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது 40வது வயதில் தொடங்கி இறக்கும் வரையில், அதாவது 23 வருடங்கள் பல பகுதிகளை சிறுக சிறுக Allah இறக்கினான். குர்ஆனில் அறிவியல் உண்மைகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவைகளில் சிலவற்றை பார்க்கலாம். islam குர்ஆனில் சொல்கிறது, அவனே சூரியனை ஒளிரும் மூலமாக சந்திரனை பிரதிபலிக்க ஒளியாகவும் ஆக்கினான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 10 வசனம் 5. இதிலுள்ள அறிவியல் பார்க்கலாம். சந்திரன் ஒளிரவில்லை, ஆனால் சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறது. 2. islam குர்ஆனில் சொல்கிறது, நாம் இந்த பிரபஞ்சத்தை பெரும் வலிமையுடன் கட்டமைத்தோம், மேலும் நாம் நிச்சயமாக அதை விரிவுபடுத்துகிறோம். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 51 வசனம் 47. அறிவியல் சொல்கிறது, பெரும் வெடிப்புக்கு பிறகு பிரபஞ்சம் விரிவடைந்து வருகிறது. islam குர்ஆனில் சொல்கிறது, அவர்கள் வானத்தின் மேலே செல்லும்போது அவர்களின் மார்பை அவன் இறுக்கமாகவும் சுருங்கவும் செய்கிறான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 6 வசனம் 125. அறிவியல் சொல்கிறது, நீங்கள் மேலே செல்ல செல்ல உங்கள் மார்பு இறுக்கமாகிறது. islam குர்ஆனில் சொல்கிறது, நாம் இரும்பை இறக்கினோம், அதில் மகத்தான சக்தியும் மக்களுக்கு அதில் ஏராளமான நன்மைகளும் உள்ளன. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 25 வசனம் 57. அறிவியல் சொல்கிறது, இரும்பு பூமியில் இருந்து வரவில்லை. islam குர்ஆனில் சொல்கிறது, மேலும் அவனே பகலையும் இரவையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான், ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில் பயணிக்கின்றன. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 21 வசனம் 23. அறிவியல் சொல்கிறது, ஒவ்வொரு கிரகமும் அதன் சொந்த சுற்றுப்பாதையில் உள்ளது. எனவே Allah கூறுகின்றான், இன்னும் மறுக்கிறீர்களா? குருடானது உங்கள் கண்கள் அல்ல, உங்களின் இதயங்கள்தான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 22 வசனம் 46. எனவே குர்ஆனும் அறிவியலும் இறைவனால் அருளப்பட்டது. இது மனிதர்களின் வாழ்வுக்கு வழிகாட்டுகிறது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.